வேடன் என்ற இளைஞர் சாதாரணமாக ராப் பாடல்களை எழுதி பாடி யூடியூபில் பதிவேற்றிக் கொண்டிருந்தார். இன்று அவர் இந்திய அளவில் பெரிய ரசிகர் கூட்டத்தையே உருவாக்கியிருக்கிறார். யார் இந்த வேடன்? வாங்க பார்க்கலாம். ஹரிந்தாஸ் முரளி என்ற பெயருடன் கேரளா மாநிலம் திருச்சூரில் பிறந்தவர் வேடன். இவரது தந்தை கேரளாவை சேர்ந்தவர் மற்றும் தாய் இலங்கை தமிழ் குடும்பத்தை சேர்ந்தவர். திருச்சூர் ரயில் நிலையம் அருகில் ஸ்வப்னபூமி பகுதிதான் இவர் வளர்ந்த இடம். இவர் வளர்ந்த காலகட்டத்தில் பல ஒடுக்குமுறைகளை சந்தித்துள்ளார். சிறுவயது முதலே இசை மீது ஆர்வம் கொண்ட இவர் கவிதை எழுதுவது, தமிழ் பாடல்களை மலையாளத்தில் எழுதி பாடுவது என தனது திறமையை வளர்த்திருக்கிறார். பள்ளிப்படிப்பை முடித்த வேடன் பொருளாதார நெருக்கடி காரணமாக வேலைக்கு சென்றுள்ளார். அங்கும் தனது பாடல்கள் மூலம் தொழிலாளர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளார். பின்னர் எடிட்டர் பியாஜித்தின் அலுவலகத்தில் பணிக்கு சேர்த்தார். அதன் பிறகு வேடன் தனது ஸ்டைலில் ராப் பாடல்களை எழுதத் தொடங்கியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு voiceofvoiceless என்ற ஆல்பத்தை வெளியிட்டார். இதை இவரே எழுதி பாடினார். இதில்தான் கடந்து வந்த பாதை, சாதிய ஒடுக்குமுறைகள் மற்றும் பல்வேறு அரசியல் விஷயங்களை பேசியிருந்தார். இவர் கடந்த ஆண்டு மலையாளத்தில் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்ற மஞ்சுமெல் பாய்ஸ் படத்தில் குத்தந்திரம் பாடல் மூலம் ரசிகர்கள் மத்தியில் கவனம் பெற்றார். இதன் மூலம் பிரபலமும் ஆன இவர் இப்போது தொடர்ந்து முன்னணி நடிகர் படங்களில் பணியாற்றி வருகிறார். சமீபத்தில் டோவினோ தாமஸ், சேரன் நடிப்பில் வெளியான நரிவேட்டை படத்தில் வாடா வேடா என்ற பாடலை வேடன் எழுதி பாடியிருந்தார். இதில் பழங்குடியினரின் போராட்டம், அதிகார வர்க்கத்தின் அடக்குமுறைகளை முன்னிறுத்தி எழுதப்பட்ட வரிகள் பரவலாக அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. பல்வேறு திரைப்படங்களில் பணிபுரிந்து வரும் வேடன் அவரது பாடல்களுக்கு ஏகப்பட்ட ரசிகர்களை தன்வசம் வைத்துள்ளார். அடிக்கடி இவரது பாடல்கள் மூலம் சர்ச்சைகளிலும் சிக்கி வருகிறார். தற்போது இவர் இந்திய அளவில் பிரபலமாகியிருக்கிறார்.